Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், tamilthalaivas தான். எஸ், இன்னும் 18 நாள் தான் இருக்குது கிட்டத்தட்ட டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. And I am also eagerly waiting. Right, நிறைய விஷயம் இருக்குது பேசுகிறதுக்கு. டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நிறையா இருக்குது, உங்களுக்கு தெரியும். Coach corner, press conference, preview, review, mid innings, யார் என்ன சொன்னால், அதர் டீம் என்ன பண்ணாங்கன்னு நிறையா இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதனால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நோட்டிஃபிகேஷன் அமைக்கிடுங்க. டெய்லி 3 வீடியோ வரும் டெஃபினட்டாக கபடி பற்றிய. அண்ட் PKL start ஆகும்போது ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் ரெகுலர் வரணும். புதுசாக வரவங்க நீங்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் பிரபலப்படுத்தி விடுங்க சேனலை. டோர்னமெண்ட் முடிகிறதுக்குள்ளே 50,000 ரீச் ஆனால் will be very nice. Right, IPL பற்றி வேறு பேசியிருக்கோம், பார்க்கலாம், அதையும் பார்த்துடலாம். ரைட், இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு நீ. நிறைய பேர் சொன்னாங்க, சார் ஏதாவது ஒரு tamilthalaivas வீடியோ டெய்லி ஏதாவது ஒன்று போட்டுட்டு இருங்க, பேசிகிட்டே இருங்கங்கிறாங்க சில பேர். சில பேர் ஏன் போட்டு அறுக்குறேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பட் பேசிட்டே இரு, ஏதாவது சொல்லுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம எப்போ பார்த்தாலும் அறுக்கிறேன் அப்படின்றவங்க அப்படியே இங்கேருந்து போயிடலாம். போயிட்டு உங்கள் மற்ற வேலையை கவனிக்கலாம். Sincere request, don't waste your time. Right, and விரும்பி கேட்டவங்களுக்காக ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வரோம். இப்போ என்ன பேச போகிறோம், அபிஷேக். இதுவரை ஸ்பெஷலாக ஒருத்தர் மென்ஷன் பண்ணார், சார் அபிஷேக் ஸ்பெஷல் ட்ரைனிங் நடக்குது பிறகு என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்கிறது, அந்த மாதிரி ஒருத்தர் தமாஷா கேட்டிருந்தாரு. சரின்னு கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சி வந்திருக்கு அபிஷேக். எஸ், அவரை பற்றி அப்போ பேச போகிறேன். முக்கியமான பிளேயர் நமக்கு ரைட்டு கவர். கார்னர் பற்றி பிரச்சனை இல்லை, சாகர் அண்ட் sahilghulia உலகத்துக்கே தெரியும். எப்போதுமே அபிஷேக் அண்ட் மோஹித். மோஹித் எங்கே போனாருன்னு தெரியல, அவர் டீமில் இருக்காரா இல்லையா, வருவாரா போவாரா, ஒன்றும் அஃபிஷியலாக தெரியல. எனிவே இருக்கிற இப்போதைக்கு அபிஷேக் ரைட் கவர். அவர் மட்டும் தான் போன சீசன் கம்ப்ளீட்டாக எல்லா மேட்ச் விளையாண்டது. ஆமாம், நரேந்திர கூட ஃபுல்லாக அவ்வளோ மேட்ச் விளையாடல, இவர் ஃபுல்லாக விளையாண்டார் அந்த மேட்ச்சு. இதுல இருந்து 2 திங்ஸ் தெரியுது. ஒன்று, மேனேஜ்மெண்ட்டுக்கு இவர் மேலே நிறையா இன்னும் கான்ஃபிடன்ஸ் இருக்குது. செகண்ட் திங், இன்ஜுரி ஆகலை அவருக்கு. இன்ஜுரி ஆகாமல் இல்லைன்னா தான் சாகர்லாம் நடுவில் இன்ஜுரி ஆகிடாரு. ஸோ அது ஒன்று, அது ஓரமாக வச்சுருவோம். இப்போ அபிஷேக்கோட performance is very very key. நீங்கள் டோர்னமெண்ட் ஜெயிக்கணும்னா, பிளே ஆஃப் தாண்டி போகணுன்னா கண்டிப்பாக கார்னர் வண்டி பர்ஃபார்ம் பண்ணால் பத்தாது, கவரும் பர்ஃபார்ம் பண்ணணும். அது அபிஷேக்கும் நல்லா தெரியும். அதனால தான் அவரை கண்டினியூஸாக ரீட்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, போன சீசன் நானும் அவருக்கு பாஷை புரியல, நான் சொல்கிறது தெரியலன்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து பதில் சொல்லிட்டு இருந்தாங்க கோச்சஸ்லாம். அதை அப்படியே மறந்துடுவோம். இப்போ அந்த பாஷை தெரியலங்கிற அந்த கதையே கிடையாது. ஏன்னா சேரன் அண்ணா இருக்காரு, தமிழில் தான் பேசுவார், அவர் எல்லா லாங்குவேஜும் தெரியும். ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. உதயகுமார் வேறு இருக்கார். ஏற்கனவே உதயகுமாருக்கு இவர் கோச்லாம் பண்ணியிருக்காரு PKL 9 ஸ்டார்டிங்கில், PKL 8லலாம். ஸோ அதனால அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. அண்ட் இப்போ இவர் எந்த அளவுக்கு இவர் பர்ஃபார்ம் பண்ண போகிறாரு, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் விக்ரஸ் ட்ரைனிங் இவருக்கு ஸ்பெஷலாக கொடுக்குற மாதிரி தான் தெரியுது. நானும் பார்த்தேன், சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அண்ட் எக்ஸசைஸ் ஆகட்டும், புஷ்அப் ஆகட்டும், வெயிட் லிஃப்டிங்கு, இன்னும் ஸ்பெஷல் ட்ரைனிங் தான் அது. ரன்னிங் பயங்கரமாக ஓட சொல்கிறது, அப்புறம் பாத் டப்பில் ஐஸை போட்டு அதில் உட்காரு அப்படின்னும் போது உங்கள் மசில்ஸ்லாம் பயங்கரமாக ஸ்ட்ரெச் ஆகும். புஷ்அப் பண்ணுறதாகட்டும், ஜாகிங் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மண்ணில் ஓடுறது ஸ்பெஷலாக பீச் மண்ணில் நீங்கள் ஓடும்போது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்போ தான் உங்களோட ஸ்டெமினா, மூச்சு வாங்குறதெல்லாம் ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். ஓஹோ, இவ்வளோ தான் நம்மளால் ஓட முடியும், இவ்வளோ தான் ஓட முடியாது. இந்த மாதிரி ட்ரைனிங்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ட்ரைனிங்லாம் பார்க்கறதுக்கு.
இவரும் கம்ப்ளீட்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்காக கவர் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன்னா, இந்த PKL 10ல் இவர் 39 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச்சு. PKL 9ல் 40 பாயிண்ட் எடுத்தார் 23 மேட்ச். அது விட்டுருங்க. நீங்கள் PKL 8 பார்த்தீங்கன்னா அதில் 7 மேட்ச் அவர் விளையாண்டார். தமிழ் தலைவாசுக்கு 12 பாயிண்ட் எடுத்தார். ஆனால் அதே மேட்ச்சில் அதே PKL 8ல் சுர்ஜித் சிங் விளையாண்டார் ரைட் கவராக. அவர் 50 பாயிண்ட் 53 பாயிண்ட் என்னமோ எடுத்தார். ஆமாம், 20 மேட்ச்சில். ஸோ டெஃபினட்டாக கார்னர் என்ன பாயிண்ட் எடுத்துகிட்டு வராங்களோ அது ஒரு பக்கம் வச்சுருங்க. கவர் கண்டிப்பாக 50+ பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் நீங்கள் வந்து நம்ம டீமுக்கு வந்து வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது அபிஷேகாலையும் முடியும். 50+ பாயிண்ட் வரும்போது நீங்கள் 50 பேர் அவுட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அது சூப்பர் டேக்கிலோ இன்னும் என்ன மாதிரி இதுவோ what ever it is, நீங்கள் வந்து 50 பாயிண்ட்டுக்கு எய்ம் பண்ணுங்கள். டெஃபினட்டாக டீம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. இண்டிவிஜுவல் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதான்னு அர்த்தம். ஸோ 50+ பாயிண்ட் கண்டிப்பாக வேணும். அது சேரனுக்கும் தெரியும், ஒரு உதயகுமாருக்கும் தெரியும். அப்புறம் இவரோட ஜோடி தான் யாருன்னு தெரியல. மோஹித் வரப்புறா, இமான் ஷா, பஸ்தாமியா, அரோனக்கா, இன்னும் நிறையா இருக்குது லிஸ்ட். அது போக போக பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அண்ட் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த மேட்டர் ஆஃப் மில்லி மீட்டருக்கு தான் இந்த டோர்னமெண்ட்டே உங்களுக்கு தெரியும். ஏர் கோர்ட்டு சொல்கிறதாகட்டும், போனஸ் பாயிண்ட் எடுக்கிறதாகட்டும், மெயின் கோர்ட்டை சொல்கிறதாகட்டும், அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் தப்பு பண்ணால் அங்கே தான் தோத்துறது. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். Abhishek dash very good dasher. அவர் ஒரு தள்ளு தள்ளினா வெளில போய் வந்துடுவாங்க. இன்னும் ஞாபகம் இருக்குது, PKL 9ல் ஒருத்தர் போட்டார். சார் ஏன் சார் கவலைப்படுறீங்க, விகாஸ் கண்டாலும் ஒரு தள்ளு தள்ளினா வெளில போய் வந்துடுவார் அவர். அந்த அளவுக்கு அபிஷேக் தெரியல அப்படின்னு. இன்ஃபேக்ட் PKL 9ல் மணிந்தர் சிங்கை நிறுத்த போகும்போது அவருக்கு அடியில் வரப்பட்டது நம்மளே பார்த்தோம். ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன், டேலண்ட்டுக்கு எந்த இதுவும் இல்லை, ஸ்கில் லெவலை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. Is very good. Our train பண்ணதாகட்டும், கன்னியாகுமரி district விளையாடினதாகட்டும், எல்லாமே நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் வரோம். ஒன்லி திங் கொஞ்சம் ஃபைன் டியூனிங் வேணும், கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். சும்மா விளையாட வைக்கிற மேன் 22 மேட்ச் நீங்கள் விளையாடும் போது அந்த இடத்துல நீங்கள் ஒரு 3 மேட்ச் அவர் உட்கார வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உட்கார தனியாக ட்ரைனிங் கொடுத்தா கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகும். ஸோ அதை வந்து பழைய தூக்கி அவர் மேலே போடுறதுக்காக விளையாட விட்ட மாதிரி இருக்குது 22 மேட்ச் போன ஜாம். அதை பாருங்க, கவர் சரியில்லைன்னு. அப்போல்லாம் இந்த வாட்டி நடக்காது. ஏன்னா அவன் நடக்கிற ட்ரைனிங்கை பார்த்தாலே அவ்வளோ ஆச்சரியமாகவும் அவ்வளோ இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இவர் டேஷ் பண்ணுறது தான் main. When, where, how, why. எப்போ டேஷ் பண்ணணும், எந்த இடத்துல பண்ணணும், யாரை பண்ணணும், எதுக்கு பண்ணணும், எப்படி பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக தெரியணும் அவருக்கு. அவர் வந்து ஏர்கோடு கிட்ட வரும்போது தள்ளி விட்டா வெளில போய் விழுந்துருவாங்க. அவருக்கு போனஸ் பாயிண்ட் எடுத்துகிட்டு போய் மெயின் கோட்டை தொடும்போது நீங்கள் வந்தீங்கன்னா போக்லைன் தாண்டி தொடர்ந்தா what is use? தள்ளி விட்டாலும் அவர் கோட்டில் தான் போய் விழுந்து பாயிண்ட் போயிடுது நமக்கு. அது இந்த வாட்டி கண்டிப்பாக ரெக்டிஃபை பண்ணியிருப்பார். இது நான் பார்த்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் அபவுட் கவர் டிஃபெண்டரை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அபிஷேக் எவ்வளோ பாயிண்ட் எடுப்பார் சொல்லுங்கள். கடைசியில் மேட்ச் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. யார் யார் கரெக்டாக சொல்கிறோம் அவங்க பேருக்கு ஸ்பெஷல் வீடியோ ஒன்று போட்டுருவோம் டோர்னமெண்ட் முடிஞ்சோடனே. ஆல் the best. உன்னால் முடியும் தம்பி, தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி தட்டுறோம் தூக்குறோம் இந்த வாட்டி. ரைட். அண்ட் இதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.